வணக்கம் மக்களே. ஐபிஎல் தொடர்ல ஒரு அணியில உள்ள வீரரை இன்னொரு அணிக்கு அனுப்பவும் அங்கிருந்து ஒரு வீரரை வாங்கிக்கவும் ஒரு குறிப்பிட்ட காலம் ஒதுக்கப்படும். அந்த வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஐபிஎல் தொடருக்கு முன்னதா கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மற்றும் காவியா மாறன் உரிமையாளராக இருக்கக்கூடிய சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிகளுக்கு இடையில ஒரு பெரிய வீரர் மாற்றம் நடக்க இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. இதன்படி கொல்கத்தா அணியுடைய அதிக தொகை வீரரான வெங்கடேஷ் ஐயரை ஹைதராபாத் அணிக்கு அனுப்பிட்டு அதுக்கு பதிலா ஹைதராபாத் அணியுடைய விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் இசான் கிசான கொல்கத்தா அணி வாங்க போறதா சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடந்த ஐபிஎல் ஏலத்துல கொல்கத்தா அணி வெங்கடேஷ் ஐயரை இருபத்தி மூணு புள்ளி ஏழு கோடி ரூபாய்க்கு வாங்கினாங்க. ஆனா அவர் அந்த வருஷம் சரியா விளையாடல. காயம் மற்றும் பேட்டிங் சொதப்பல் காரணமா பதினோரு போட்டிகள்ல விளையாடி வெறும் நூத்தி நாற்பத்தி ரெண்டு ரன்கள் மட்டும்தான் எடுத்திருந்தாரு. இதனால சில போட்டிகள்ல அவரை அணியில இருந்து நீக்குனாங்க. இன்னொரு பக்கம் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி இசான் கிசான பதினோரு புள்ளி ரெண்டு கோடி ரூபாய்க்கு வாங்கினாங்க. அவர் பதினாலு போட்டிகள்ல விளையாடி ஒரு சதம் உட்பட முன்னூத்தி ஐம்பத்தி நாலு ரன்கள் எடுத்திருக்காரு. ஆனாலும் அவர்கிட்ட தொடர்ந்து ரன் குவிக்கும் தன்மை இல்லாததால சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியும் தங்களுடைய தொடக்க ஆட்டக்காரர்களை மாற்ற யோசிச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. கொல்கத்தா அணிக்கு ஆட்டத்தின் தொடக்கத்துல அதிரடியா விளையாடுற பேட்ஸ்மேனும் ஒரு பேட்டிங் திறனுடைய இந்திய விக்கெட் கீப்பரும் தேவைப்படுறாங்க. அந்த இடத்துக்கு இசான் கிசான் சரியா பொருந்தி வருவாரு. அதே மாதிரி ஹைதராபாத் அணிக்கு ஆட்டத்துக்கு நடுவுல களமிறங்கி பேட்டிங் மற்றும் பந்து வீச்சு இந்த ரெண்டுலயுமே கை கொடுக்கக்கூடிய ஒரு வீரர் தேவைப்படுறாரு. அதுக்கு வெங்கடேஷ் ஐயர் பொருத்தமா இருப்பாரு. ரெண்டு அணிகளும் இந்த வீரர் மாற்றம் பற்றி அதிகாரப்பூர்வமா இன்னும் எதுவும் வெளிவிடல. ஆனா இந்த செய்தி ரசிகர்கள் மத்தியில பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. கடந்த முறை சரியா விளையாடாத வெங்கடேஷ் ஐயர் மற்றும் இசான் கிசான் இவங்க ரெண்டு பேரும் வேற அணிக்கு இடம் மாற்றுவது அவர்களுடைய ஆட்டத்திறனை திரும்பவும் பழைய நிலைக்கு கொண்டு வர உதவும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த வீரர் மாற்றம் உண்மையிலே நடந்துச்சு அப்படின்னா அது ரெண்டு அணிகளுக்குமே ஒரு புத்திசாலித்தனமான வெற்றியாவே இருக்கும். இதே மாதிரி பெங்களூரு அணியும் வெங்கடேஷ் ஐயரை வாங்க நினைக்கிறதாகவும் சென்னை அணி பஞ்சாப் வீரர் கிளன் மேக்ஸ்வெல்ல வாங்க விரும்புறதாகவும் செய்திகள் வந்துட்டு இருக்கு. இது ஐபிஎல் ரசிகர்கள் மத்தியில ரொம்ப பெரிய ஆர்வத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. ஆஸ்திரேலிய ஆல்ரவுண்டரான மேக்ஸ்வெல்ல நாலு புள்ளி ரெண்டு கோடிக்கு வாங்கினாங்க பஞ்சாப். ஆனா ஏழு போட்டியில நாற்பத்தெட்டு ரன்கள் மட்டுமே அடிச்சு ஏமாற்றத்தை கொடுத்திருக்காரு. அதோட காயம் காரணமா பாதி போட்டியில விளையாடல. இவருடைய மோசமான ஃபார்ம் மற்றும் காயம் காரணமா பஞ்சாப் அணி இவரை விடுவிக்க போகிறாங்க. அவரை வாங்குறதுக்கு சிஎஸ்கே ஆர்வமா இருக்காங்க. அதே மாதிரி ஆஸ்திரேலிய அணியுடைய ஆல்ரவுண்டர் மார்க்கஸ் ஸ்டாய்னிஸா ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏலத்துல பதினோரு கோடி ரூபாய்க்கு பஞ்சாப் அணி வாங்கினாங்க. பதிமூணு போட்டிகள்ல நூத்தி அறுபது ரன்கள் மட்டுமே எடுத்து ஏமாற்றத்தை கொடுத்திருக்காரு. இவருடைய மோசமான ஃபார்ம் மற்றும் அதிக விலை காரணமா பஞ்சாப் அணி இவரை விடுவிக்க போறாங்க. இவரை வாங்குறதுக்கு எஸ்ஆர்எச் அணி ஆர்வம் காட்டி வந்துட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம்.